Hey everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு ராகி இட்லியோட ரெசிபி பார்க்கலாம். எப்பவுமே நம்ம வீட்டில் வந்து மாவு இருக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை திடீர்னு யாராவது வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாங்க, சடனாக நம்ம பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற சூழ்நிலையில் நமக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இதுக்கு வந்து ராகி நான் ரெண்டு கப் ராகி எடுத்திருக்கேன். அது கூட ஒரு கப் ரவை, அப்புறம் வந்து ஒரு கப் கட்டியான தயிர், இது மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ten to fifteen minutes rest பண்ண விட்டுருங்க. அப்போ தான் வந்து இது கொஞ்சம் மூணுமே கொஞ்சம் வந்து செட் ஆகும். அதனால் அது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நம்ம ஓரமாக வச்சிடலாம். நான் பாருங்கள், ரெண்டு கப் ராகி மாவுக்கு ஒரு கப் ரவை, அப்புறம் ஒரு கப் தயிர் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஓரமாக வச்சிடலாம். மிக்ஸ் ஆகணும், கட்டி இல்லாமல் பார்த்துக்கோங்க. கட்டி இருந்துச்சுன்னா நம்ம இட்லி ஊற்றும் போது மாவு பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதை மிக்ஸ் பண்ணி நம்ம ஓரமாக வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் ஆகணும், அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தண்ணி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் நம்ம இன்னொரு மிக்ஸ் ஆட் பண்ணுவோம். ஸோ ரொம்ப லிக்விடி ஆகிடுச்சுன்னா நம்மளால் இட்லி ஊற்றுறதுக்கு சரியாக இருக்காது. இப்போ நான் இதில் வந்து வேக வச்ச ஒரு சின்ன பீட்ரூட் வந்து எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டீம் பண்ணாலும் பரவாயில்ல. அதுக்கு கூட பச்சை மிளகா, ஜீரகம் இது ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதை நல்லா மையாக அரைக்கணும். அரைச்சி நம்ம வச்சுருக்குறோம்ல, ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குறோம்ல மாவோட மிக்ஸ், அதில் வந்து இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோ நான் அரைச்சி சேர்த்துட்டேன். இது வந்து ராகியோட கலர் கலரை விடையும் இன்னும் நமக்கு கொஞ்சம் ப்ரைட் கலராக இருக்கும். இன்னொன்று கொஞ்சம் ஃப்ளேவர்டாகவும் இருக்கும். இதுக்கு கூட சால்ட், அப்புறம் வந்து ஆப்ப சோடா இருக்குல்ல, அதுவும் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இது இது இந்த சால்ட்டு ரெண்டையும் ஆட் பண்ணி நம்ம கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ஒரு தாளிப்பு சேர்க்கணும். ஒன்றும் இல்லை, கடுகு, உளுத்தப்பருப்பு, அப்புறம் வந்து கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இவ்வளவும் சேர்த்து தாளித்து நம்ம இதில் கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி எப்பவும் மாதிரி நம்ம இட்லி ஊற்றுறோம்ல அந்த மாதிரியே நம்ம தண்ணி கொதிக்க வச்சு அப்புறம் இட்லி தட்டில் ஊற்றி வேக வச்சு எடுத்துட்டா போதும். இது ஆக்சுவலி வந்து முதல்லே ஊற்றி வச்சு கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றதுக்கெல்லாம் செட் ஆகாது. அதுக்குள்ளாடி வந்து இது ரொம்ப ஹார்ட் மாதிரி ஆகிடும். அதனால் வந்த உடனே இன்ஸ்டண்ட்டாக பண்ணி உடனே சாப்பிட்றதுக்குன்னா இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது கூட நீங்கள் காம்பினேஷனுக்கு என்ன வேணாலும் வைக்கலாம். தக்காளி சட்னி வைக்கலாம், தேங்காய் சட்னி வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம். எதுனாலுமே நல்லா தான் இருக்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப லிக்விடியாக இருந்ததுன்னா தண்ணியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். ஃப்ளாட்டாக இருக்கும் அதோட இட்லி. ஊற்றியாச்சு. இப்போ ஸ்டீம் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், வெந்துருச்சு. நம்மளோட சுவையான இட்லி ரெடி. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.